புகழ் அனைத்தும் இறைவனுக்கே. ஃபேஸ்புக் நண்பர்களுக்கும் யூடியூப் நண்பர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்தஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். ஒவ்வொரு பிரச்சனைக்கும் மூன்று வகையான தீர்வுகள் உண்டு. ஒன்று, ஏற்றுக்கொள்வது. ரெண்டு, மாற்றிக்கொள்வது. மூணு, விட்டு விடுவது. யாரிடமே ஏமாந்து விடக்கூடாது என்று தான் எல்லோரும் நினைக்கிறார்கள். யாரையும் ஏமாற்றக்கூடாது என்று யாருமே நினைப்பதில்லை. உங்களிடம் விடை பெறுவது MANSOOR ALI JAKARIYA THABRAK. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.